பெரிய திருமொழி 10ஆம் பத்து 7ஆம் திருமொழி மானமுடைத்து கிருஷ்ணாவதாரத்தில் ஈடுபாடு. மான்முடைத்து உன்னவர் உள்ளாங்குயர் குலம் அதனால் பிறர் மக்கள் தம்மை ஊனமுடையான் செய்த பெருவென்று இறப்பன் உறப்பகில்லேன் நானும் முறையில்லேன் பணிந்திலன். நங்கையால் நன்னென் செய்தேன் நானும் ஓர் கன்னியும் கீழையகத்து தயிர் கடைந்திட்ட போதிலும் போலும். காலை எழுந்து கடந்த இம்மோர் நின்மோர் விற்கப் போகின்றேன் கண்டே போனேன். மாலை நறுங்குஞ்சி நந்தன் மகனல்லால் மற்றும் வந்தார் இல்ல மேலையகத்து நங்காய் வந்து காண்மின்கள் வென்றே கன்று இருந்த பாலும் என் குடம் கடிலும் பாவியேன் என் செய்கேனே. தெல்லியவாய் சிறியான்கள் நங்கைகால் உரிய மேலை தடா நின்ற வெள்ளை மலை இருந்தாலொத்த வெண்ணை வாரி வார விழுந்தவன்று கல்வனும் ரானும் நானுங்கிற ரான் வந்து காண்மின்கள் கையெல்லாம் நெய் வயிறு பிள்ளை பரமென்ன இவ்வுலகேழும் கொல் பேதையேன் என் செய்கேனே. மைத்தம்பு வேல்கள் தல்லால் மக முன் வெற்றிவள் வந்த நாள் நன்மேனி தன்னம் நம்பியும் இங்கு வளர்ந்து அவன் இவை செய்தறியான் பொய் புல்லும் பல்னி பொதியதை பொய்கின்றவானை வாழ்ந்திட்டு இன்னும் நம்பியா ஆட்சி என் செய்கேன் எம்பிரானே. தந்தை புகுந்தில நான் இருந்து இல்லேன் தோழிமார் ஆரும் இல்லை சந்த மலர் குழலான் தனியே விளையாடும் இடம் குறுகி பந்து பறித்து குறுகில் பற்றி நீரிய படின் செய்யும் நந்தன் மதலைக்கென்னே.
என்றோம் நந்தையா என்ன என் செய்கேன் என் செய்கோனோ. மண்மகள் கேள்வன் மலர்மங்கை நாயகன் நந்தன் பொற்மதலை அண்ணல் கொலை குயின்ற தாம் சேதிக்கே அல்லில் தான் வந்த பிள்ளை கண்மலர் சோர்ந்து வளைந்து மின்மிக்கு களம் செய்ய வாய் விழுப்ப என் மகள் வண்ணம் இருக்கின்ற நங்காய் என் செய்கேன் என் செய்கேனே. ஆயிரம் கண்ணனுடை இந்திரனார்க்கென்று ஆயர் விட விடுப்ப மாய பண்பினால் புகம்பெய்த அதனையெல்லாம் போயர் அரங்கன்று பூதவழி கொன்று உன் என்று நங்காய் மாயன் அதனை எல்லாம் முற்றவாரி வளைத்து உண்டிருந்தான் போலும். தேய்க்கத்தயிரும் நறுநெய்யும் பாலும் ஓரோர் குன்று ஆட்சியர் கூடி அழைக்கவும் நான் இங்கே இணை நங்காய் சோத்தம்பிரான் இவை செய்ய பொறாவென்ன இறப்பன் உறப்பில்லேன் பேச்சு முலையுண்ட பின்னே இப்பிள்ளையை பேசுவது அஞ்சினேனே. ஈடும் வலிமுடைய என்பிற ஏடலர் கண்ணில் தன்னாரை வளர்த்தி யாமுனை நீராடப் போனேன். சேடன் திருமருவன் வருவான் என்கின்ற திருவடிவால் மலை போல் ஓடும் சகடத்தை சாடி பின்னை உருவது அஞ்சுவனே. அஞ்சுவன் சொல்லி அடைந்த நங்காய் ஆயிர நாழிகை நெய்யை பஞ்சு மெல்லடி பிள்ளை கண்டு பாந்தன் பயின்றானே. கஞ்சன் கடிய கரவே வெட்டு நாளில் எங்களை வந்துவில்லை நெஞ்சன் இருப்பன் வைதாய் நம்பி என் செய்கேன் என் செய்கேனோ. அச்சம் நிறைந்தனையில் பிள்ளைக்கு ஆண்மையும் சேவகமும் உச்சியில் முத்தி வளர்ந்தோர்க்கு உரையலன் தான் என்று போய் பச்சிலை பூங்கடம்பேறி விசை கொண்டு பாய்ந்து புக்கு ஆயிரமாய் நச்சரென்று பொய்கையில் நாகத்தினோடு பிணங்கி நீ வந்தாய் போலும்.
தம்பவரமல்ல ஆண் மகனை தரையே நின்று தன் செய்வாரோ உண்பான் உன்னை பெற்றவ வயிறுள்ளேன் இணையா என் செய்கேன். அம்பரமேழும் அதிருமெடி குரல் அங்கனற்கு சென்று ஒம்பகரத்தில் கால்விடை பிணங்கி நீர் வந்தாய் போலும். அன்னநடை மடவாய் சிவ இருந்து அஞ்ச அறுவரை போல் கண்ணன் கருநின்று வைவிய மைந்தனை மாகடல் சூழ கண்ணின் மாமதில் மரக்கரவனை காமரு சீர் கல்வி கண்ணனை இன்னீசமாலை இருக்கில் வல்லவர்க்கு ஏதும் இடரில்லையே. பெரிய திருமொழி 10ஆம் பத்து 8ஆம் திருமொழி காதிற் கடிப்பு. கிருஷ்ணாவதாரத்தில் ஈடுபாடு. காதில் கடிப்பிடு கலிங்கமூடுத்து தாது நல்ல நல்ல தனந்துழாய் கோடணிந்து போது மறுத்து புறவேந்தன் உயிர் ஏதும் இதுவென்ன இதுவென் இதுவென்னோ. துவராடையுடுத்து ஒரு சென்று சிலுப்பி கவராது முடித்து கலிக்கரை கண்ணீர் சுவராகற்றின் புறத்தே புறமே வந்து வந்து இவரான் இதுவேன் இதுவேன் என்னும் இதுவென்கனவென்னோ. கருடக்கொடி என்று நீர் காணீர் பாகிர் உருள சகடம் அடித்து உரக்கில் நீர் நீர்த்து. மருடக்கொடியேந்தம் குள்ளம் புகுந்து இந்துவென் இதுவென் இதென்மினம். நாமலம் பலமுடைய நாராயணன் நம்பி தாமலரும் மிக நாரி நின்று காமனிடம் பாடி இரம்ப புகுந்து ஏமத்து இதுவென் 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 இதுவெங்களோ. சுற்றும் குழல்தாய் சுடிகையேந்து தமிழ் பால மற்றும் பலவானி பொன் கொடர்ந்து முற்றும் புகுந்து முறுவல் சென்றுகின்றாய் மயிற்றம் இது இதுவென் இது என் மனம். ஆனாயரும் ஆனிரையும் அங்கொரு பூனாயதோர் கொற்றவில் வெல்கண் போனார் இருந்தாரை பார்த்துப் புகுந்தினீர் ஏனோர் முன்ன இதுவென் இது என்னோ. மல்லே பொருந்திரல்தோள் மணவாளர் அல்லே தெரியேன் அம்மாம் கருத்தை சொல்லாதிரே சொன்னதில் வாரில் என்றேன். இதுவென் இது இதுவென் இதுவென் இது இதுவென்கிறோம். புக்கடாவரவும் புடிந்தாட்டு இதை புனிநீர் இக்கலங்கள் யாம் இது தல்ல மற்றும் தக்கபலார் தேவிமான் சாலவனவும் இக்க இதுவென் இதுவென் இதுவென்கனோ. ஆடி அசைந்து ஆய் மடவாரோடு நீ போய் கூடி குரலை பிழை கோமடப்பிள்ளாய் தேடித் திருமால் பகல்கின்ற இடியதன் இது என்கிறோம். அல்லி மக்கள் மலக்கண்டு ஆங்கு ஓராட்சி எல்லி பொழுதோடு உடல் நிறத்தை கள்ளி மலிகோன் கலியன் சொன்ன மாலை சொல்லித் திருப்பவர் இருப்பவர் துக்கம் இலரே.
9:10. My God.